இதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் ஒருவறிவார் எம்பிரான் அவரே.
தூவெள்ளை நீரணி எம்பெருமான்
சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி வேதம் கெடுத்தருள் செய்பெருமை அறியவல்.
வேலம்மா கொஞ்சம் ஒதுங்க சொல்லு. வேலம்மா. ஐயர் பூஜை பண்ணுறார். அதான் பூஜை பண்ணுறாங்க.
திருவாசகம் தந்த மாணிக்க வாசக பெருமான் பொற்பாதங்கள் அருள்மிகு பாலமுருகன் பொற்பாதங்கள் வேல் முருகனுக்கு
போற்றி போற்றி. போற்றி போற்றி. அரோகரா. திருவெம்பாவை திரு அண்ணாமலையில் அருளியது. அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருவடிகள் திருவாசகம் தந்த மணிவாசக பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
திருவெம்பாவை திரு அண்ணாமலையில் அருளியது. ஆதியும் அந்தமோ இல்லா அரும்பெரும் ஜோதியையாம் பாட கேட்டையும் வாழ்தடங்கள் மாதே வளருவியோ வந்தவியோ நின்றவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போல்.
வாழ் கேட்டலுமே வெம்பி விம்மி மெய் மறந்து போதாரமளிகள் மேல் நின்றும் புரண்டு எங்கள் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே இதயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
பாதம் பரஞ்சோதிக்கு என்பாரா பகல்லாம் பேசும்போதே போதே போதாரமணிக்கு நேசமும் வைத்தனையோ நேரிழையா நேரிழையீர் சிசிவையோ சிரவோ விளையாடி.
ஏசுமிடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு பூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பாம் யார் ஆரேலோரெம்பாவாய்.
முத்தன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்த அத்தனான அமுதனன்றள்ளோரே தித்திக்க பேசுவாய் வந்தோம் கடை திறவாய் பத்துடையீர் ஈசனா பழஅடியீர் பாங்குடையீர்.
தடியோம் உன்னை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய்.
ஒளித்தில நகையாய் இன்னம் போல நின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொள்ளவா சொல்லுகம் அவ்வளவோ கண்ணை துயர்ந்தவமே காலத்தை போக்காதே.
பெண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய்.
மாலரியான் முகனோ காணமல இணை நாம் போலறிவோம் என்றுள்ள பக்கங்களே பேசும் பாலொரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே வேணே பிறவே அறிவறியார்.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சேலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலே பரிசேலோர் எம்பாவாய்.
வானினி நாளை வந்துங்களை நாளும் நாளாமே போன திசை வகராய் இன்னம் போல நின்றோ மானே நீலனே பிறவே அறிவறியா.
தானே வந்தெம்மை தலைகள் கொண்டருளும் வான்வார்களல் பாடி உரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய்.
அன்னையவையோ சிவகோபால அமர ஒன்னற்கு அறியான் ஒருவன் ஏரோ சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாழ்கிறப்பாய் தென்னாய நாமுன்னா சீதேர்மழே வாப்பாய்.
என்னான என்னரையன் என்ன முதென்றெல்லோவோம் சொன்னோம் கேள்வி வேறாய் எண்ணம் தொகிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேலோர் எம்பாவாய்.
ஒளி சிலம்ப சிலம்புங்கோரு கெங்கோ ஏழில் இயம்ப இயம்புங்கள் சங்கெங்கோ கேழில் பரஞ்சோதி கேழில் வர பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
வாழியதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியான அன்புறமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய்.
முன்னை பழம் பொருள்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தோம பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் தீரடியோம் உன்னடியதால் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம்.
அன்னவரே என் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழுமாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கென்னோ நல்கொதியே என்ன குறையும் இளமிலோர் எம்பாவாய்.
பாதாளம் ஏழின் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு வாழ் திருமேனி ஒன்றல்லன் வெல முதல் விண்ணோரும் மண்ணோ தோதித்தாலும்.
போத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பிணா பிள்ளைகள் எதவன் வேதவன் பேராருற்றாரையலார் எதவனை பாடும் பரிசேலோர்
யாதடம் பொய்கை புக்கே மோகேரன்ன கையால் குடைந்து குடைந்தோங்கழல் வாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்கல்.
மையா தடங்கள் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் பொய்யும் மகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பான் எமையேலோர் எம்பாவாய்.
பிறவி துயர் கெடமாத்தாடும் சித்தனதில்லை சிற்றம்பல தேட்டியாடும் கூட்டணி வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி.
வார்த்தையும் பேசி வளை சிலம்பு வார்கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூச்சிகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இறைஞ்சினோராண்டேலோர் எம்பாவாய்.
பைங்குவளைக்கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்காங்கொரை இனத்தால் பின்னோ மறவத்தால் தங்கை மலங்கை உவார் வந்து சாதலினால் எங்கை பிராட்டியும் எம் கோனும் போன்றிசைந்த.
பொங்கும் மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
குழையாட பைம்பூங்கலன்னாட கொதை குழல்லாட வண்டின் கொள்ளாமாட சில புனல்லாடி சிற்றம்பலம்பாடி வெல பொருள் வாடி அப்பொருளாமா வாடி.
சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த நம்மை வளர்த்தெடுத்து பெய்வளைதல் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
ஒருகள் எம்பெருமான் எந்தனே நம்பெருமான் சிறொருகள் வாயோ வாழ்த்தித்தாங்களி கோர திருொருகள் ஓவான் நெடுந்தாரை கண்பணிப்ப பரொருகள் வந்தனையாய் விண்ணோரை தான் பணியாய்.
கிங்கனே பித்தொருவர் ராமாரும் அரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி உருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையும் மினி பொலிந்து எம்பிராட்டி திருவடிவேல் பொன்னாசிலாமில் சிலம்பி திருப்புருவா.
என்ன சில உலவி நம் தம்மையாளுடையாள் தன்னை பிரிவிலார் எம் கோமான் அன்பர்க்கு முன்னே அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பழியான் மறையேலோர் எம்பாவாய்.
செங்கண்ணவன் வாழ் திசை முகன் வாழ் தேவர்கள் வாழ் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்கொண்டருங்குழலி நந்தம்மை கோலாட்டி இங்கே நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி.
செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
அண்ணாமலைக்கு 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 அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சோ விண்ணோர் முடியார் மைத்தொகை வீரட்டார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல.
அரோகரா. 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 பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமோதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே பூம்புனல் பாடு ஆடேலோர் எம்பாவாய்.
உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புழுக்கம் எம்மச்சால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போங்கே எங்கொங்கை நண்பர் அல்லாகோள் தேரர்க.
எங்கள் உனக்கல்லாது எப்படியும் செய்யற்க கங்கொள் பகல் எங்கள் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குயிலே எங்கள் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்.
போற்றியருளுகன்யா ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகன்யா அந்த மாம்சங்களீர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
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 திருச்சிற்றம்பலம்.